இன்றைக்கி என்ன கோயிலில் இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு செல்வ விநாயகர், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு தங்க முருகன் ஆலயம், மலைக்கோயில் காசிப்பாளையம். இது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்ரு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்ரு, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2. இடும்பன் சன்னதி. படியேறி தான் அற்புதமாக இருக்கார் பாருங்க முருகன். அற்புதமான செவ்வாய்க்கிழமை தோறும் 6:30 மணிலேருந்து காலை 7:45 வரை பாலபிஷேகம், முருகனுக்கு அலங்கார. கிருத்திகை காலை 7 மணிக்கு அபிஷேகம். கிருத்திகை தோறும் மாலை 6:30 மணிக்கு தேர் புறப்பாடு. வளர்பிறை சஷ்டி காலை 7 மணிக்கு அபிஷேகம். தேய்பிறை அஷ்டமி மாலை 6 மணிக்கு பைரவருக்கு அபிஷேகம். பௌர்ணமி தோறும் சிவன் அம்பாளுக்கு அபிஷேகம். சங்கடகர சதுர்த்தி மாலை 5 மணிக்கு அபிஷேகம் விநாயகர்.
சார், உள்ளுக்குள்ள கேமரா அலோடு இல்லை.
சரி, உள்ள ரைட்.